உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க இருக்கா உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுறதை நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு உங்க எல்லாருக்கும் நிற்பேன் நிற்பேன் சொல்லவும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி தான் அதனால உங்கள மாதிரி விவசாயிகளோட மண்ணு தொட்டு தும்பட்டுதான் என்னோட பயணத்தை தொடங்கும் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயன் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தில எடுத்து சொன்னதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் நாம் சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்ல. இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் மேற்பட்ட ஏக்கர் நீர்நிலைகளை அடிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் முன்னாடி ரொம்ப வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதி முக்கியமான விஷயம் ஆண்டு ஒன்றிய அரசுக்கும் மாநில நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது நான் வரக்கூடாது இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன்

சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில் சுரங்கம் அமைக்கிறது எதிர்த்து தமிழ்நாடு மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள் அப்படித்தாண்டி ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் அப்படி செய்யல ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அத நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழி சாலை எதிர்த்தீங்க காட்டு வழி துறைமுகத்தை அதே தானே அதே எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாடகம் ஆடுறதும்